அன்ரிசர்வில் ஏறி வரேன் பாருங்க, உட்கார கூட இடம் இல்லை. ஏதோ ஒருத்தர் என்ன உட்கார இடம் விட்டாங்க கொஞ்சம். கூட்டத்தை பாருங்க, பாவம் குழந்தைங்கெல்லாம் படியில் உட்காந்து. ஆமா, கூட்டம். இவர் தான் நம்ம திருப்பத்தூர்காரரு, கொஞ்சம் இடம் விட்டாரு. இவர் இடம் இல்லைன்னா நிற்க கூட இடம் கிடையாது. எப்படி போயிருப்போனா 3 மணி நேரம், 3 மணி நேரம். பாருங்க, அதுக்கு தான் நம்ம நல்ல மனசு, நல்ல நாம் 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணால் நமக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த ஹெல்ப் பண்ணுறது இருந்துகிட்டே இருக்கணும். அவர் ரொம்ப thanks. அவர் இடம் இல்லைன்னா எங்களுக்கு இடமே இல்லை, பாவம். அவர் விட்டாரு பாருங்க. அவருக்கு ரொம்ப ரொம்ப thanks.
என்னம்மா இதில் போய் thanks.
இருந்தாலும் நீங்கள் உடல்னா பாருங்க, இந்த கூடையில் நிற்க கூட முடியாது என்னால். கால் வலியில் எங்கே போய் நிற்கிறது?
நான் இருந்தேன்னா கூட உங்களை கூப்பிட்டுப்பேன்.
அதுதான் எப்பயுமே அந்த ஹெல்ப்பு மூடு இருக்கணும். நாம் கொஞ்சம் பேருக்கு ஹெல்ப் பண்ணால் நமக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க.
பொங்கலுக்கு வில்லேஜ் ஊருக்கு ட்ரெயினில் கிளம்பிட்டேன் பாருங்கள். அன்ரிசர்வில் நிற்க இடம் கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன். அப்படியே வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. பொங்கலுக்காக முதல்ல வந்துட்டேன். வீடெல்லாம் க்ளீன் பண்ணல, அதனால தான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக எல்லாம் பண்ணுறதுக்காக 3-4 நாளுக்கு முன்னாடியே வந்துட்டேன். எங்கள் பேத்தி, மருமகன், மகன்லாம் மண்டே வராங்க. இந்த வருஷம் இங்கே தான் பொங்கல். பொங்கல் முடிச்சுட்டு வருவோம். ஆனால் இந்த வருஷம் இங்கே தான் முழு பொங்கல். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.